எங்கள் பால்கனி தோட்டம். ரோசாப்பூ, ஸ்ட்ராபெரி, கீரை, செவ்வந்தி, வெங்காயம், பூ. நிறைய பூக்கள் வந்தால் வறுக்கலாம். பசலி கீரை, பசலி காய் வந்துடுத்து காய்ச்சிருக்குது பாருங்கள். அப்படியே இந்த கொட்டை போட்டால் முளைக்கும். செவ்வரத்தை, வாழைக்குட்டி, பக்கத்தில் கீரை, மிளகாய் கண்டு பூத்து விட்டது. பிரண்டை, சக்கரவள்ளி, பத்தாளங்கிழங்கு, வல்லாரை, சில ஸ்பிட்ஸ் அண்ட் கோல் என்று சொல்லக்கூடிய அந்த கொண்டை போட்ட மாதிரியான முட்டைக்கோஸ், கோவா, பூசணி செடி, சவ் சவ், நந்தியாவட்டை, வேப்ப மரம், கொய்யா மரம், கனகாம்பரம், பக்கத்தில் செவ்வந்தி, தூதுவளை, கருவேப்பிலை, நித்திய கல்யாணி, பட்டிப்பூ என்றும் சொல்லுவோம். கற்பூரவள்ளி, ஓமவள்ளி என்று சொல்லுவார்கள் இந்தியாவில். மல்லிகை, மன்னன் மயங்கும் பூக்கள். வேப்பமரம் வீட்டுக்குள் அவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்து விட்டது. வேப்பமரம் இவ்வளோ உயரமாக வளர்ந்து விட்டது. வீட்டு தோட்டம் அல்ல, இது எங்கள் வீட்டுக்குள் தோட்டம்.